வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம் இந்தியாவில் ஊழியம்/கிபி 1890-1930 டிசம்பர்-2. டாக்டர் மாகானின் கருத்து. இந்தியாவின் வாரணாசி போன்ற புனித ஸ்தலங்களை பார்வையிட்ட மாகானுக்கு மேலுள்ள வசனம் ஞாபகத்திற்கு வந்தது. அது பற்றி அவர், இந்தியாவின் புனித ஸ்தலங்களை பார்க்கும்போது இந்தியாவின் இந்து மற்றும் கிறிஸ்தவ கோயில்களில் ஒவ்வொரு மூலைகளிலும் வைக்கப்பட்டிருக்கும் சிலைகளை பார்க்கும் போதும் மீகா தீர்க்கதரிசியின் சகல ஜனங்களும் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டு நடப்பார்கள், நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நடப்போம் என்ற வார்த்தைகள் இந்தியாவுக்கு மிகவும் பொருத்தமாக உள்ளது என்று கூறினார். இந்தியாவின் பாமர மக்களிடையே கிறிஸ்துவின் நற்செய்தியை எவ்வாறு கொண்டு செல்வது என்பதை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தார் மாகான். இந்து மதம் ஊன்றியிருந்த இந்தியாவில் ஆங்கில மொழி பேசும் மக்களிடையே மட்டும் ஊழியம் செய்வதனால சத்தியத்தை பரப்ப முடியாது என்று அவர் நம்பினார். மாகானின் பின்னணியும் எலன் ஒயிட் புத்தகத்தில் அவருக்கு இருந்த நம்பிக்கையும் பார்க்கும்போது புத்தக ஊழியத்தை விட மருத்துவ ஊழியம்தான் இந்தியாவிற்கு சிறந்தது என்று அவர் நினைத்திருக்க கூடும். எனவேதான் தனது இந்திய பயணத்தை பற்றி 1890 ஆகஸ்ட் 26 அவர் குறிப்பிட்ட போது இந்தியாவில் மருத்துவ பணி என்ற தலைப்பில் அவர் அந்த அறிக்கையை எழுதியிருந்தார். மேலும் அவர் இந்தியாவுக்கு வந்திருந்த சமயத்துல இந்தியாவின் ஜெய்ப்பூரில் மட்டுமே இருந்த மருத்துவ ஊழிய பயிற்சி பள்ளியை பார்வையிட்டார். அங்கிருந்த மாணவர்களிடையே காணப்பட்ட ஒழுக்கம் அவரை மிகவும் கவர்ந்தது. அதை பற்றி அவர், வெள்ளை நிற சீருடைகளை அணிந்து அரைவட்ட வடிவில உட்கார்ந்து தேவ வார்த்தைகளை கேட்பதில் அந்த மாணவர்களுக்கிடையே காணப்பட்ட பயபக்தியை நான் வேறு எங்கும் பார்த்ததில்லை என்று கூறினார். மாகானின் அறிவுரையின்படி Samantha Whiteis, Margaret Green, G.P. Edwards என்ற 3 நர்சுகளும் O.G. Place என்ற மருத்துவரும் 1896 இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டனர். அவர்களிடம் சிகிச்சை பெற அநேகர் வர ஆரம்பித்தனர். நர்சிங் படிப்புக்கான ஒரு பயிற்சி பள்ளியும் ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியாவின் மருத்துவ பணியை ஆரம்பிக்க விரும்பிய பி.டி. மாகானின் முயற்சியால் தான் இன்று இந்தியாவில் தஞ்சாவூர், பூனே, நுஸ்வித் உள்ளிட்ட 10 இடங்களில் அட்வென்டிஸ்ட் மருத்துவமனைகள் உள்ளன. அதில் 4 இடங்களில் நர்சிங் பயிற்சி பள்ளியும் உள்ளது.